இப்போ நம்ம மட்டன் கிரேவி வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ நான் மட்டனுக்கு சின்ன வெங்காயம்லாம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சோண்டு கடுகு, சோம்பு கொஞ்சம். இதில் பட்டை கிராம்புலாம் இதுவாகலை, அது எல்லாமே போட்டுக்கோங்க. பிரியாணியில் ரெண்டு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா எல்லாம் போட்டு வதக்கிக்கோங்க. இதுக்கு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு போதும். தக்காளி ரெண்டு தக்காளி போதும், இதுக்கு ரொம்ப வேணாம். தேவையான அளவுக்கு உப்பு, லைட்டாக மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு நல்லா கலரிக்கோங்க. நம்ம வேக வச்ச மட்டன் எடுத்து போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதுக்கு வெறும் குழம்பு மசாலா தான். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. வெறும் மிளகாத்தூள், குழம்பு மசாலா, வெறும் மிளகாத்தூளாக எல்லாம் போட்டு கலந்துக்கோங்க. இதுக்கு தண்ணி நிறைய தேவையில்லை, ஏன்னா கிரேவி மாதிரி தான். இப்போ வந்து நம்ம பெப்பர் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இதுக்கு பெப்பர் தான் மெயினு. பாருங்க, நான் வறுத்து எடுத்தாச்சு. இது வறுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா பெப்பர் சீக்கிரம் கெட்டு போகாது, நல்லாயிருக்கும் வாசனையாக. இப்போ மட்டன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு பெப்பர் நிறைய போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக வாசனையாக. எல்லாம் இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், பெப்பர் போட்டோன்னே அவ்வளோ இந்த கலரே நல்லா தூக்கி கொடுத்துருப்பாங்க, நல்லாயிருக்கு. இப்போ ரெடி ஆயிடுச்சு மட்டன். உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.